Welcome to Saran Feast Vlog. Channel first time பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான வல்லாரைக்கீரையை வச்சு ஒரு சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். நான் சொல்கிறபடி பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த சட்னி எல்லாருமே சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
அதுக்கு தேவையானது தேங்காய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. புளி வந்து ஒரு எலுமிச்சை, சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. வத்தல் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பூண்டு, கடலைப்பருப்பு கொஞ்சம், பெருங்காயம், அதுமாதிரி உளுந்து கொஞ்சம், வெள்ளை உளுந்தும் போட்டுக்கலாம், கருப்பு உளுந்தும் போட்டுக்கலாம். இது வந்து நாட்டு வல்லாரைக்கீரை. இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னா, இதோட இலையோட கார்னரில் ஜிக்ஸாக் மாதிரி இருக்கும். அதுமாதிரி தண்டு வந்து கார்னரில் ஒரு ஓரமாக இருக்கும், நடுவில் இருக்காது, ஒரு ஓரமாக அப்படியே இருக்கும், வி ஷேப்பில் இந்த மாதிரி. ஸோ இதுதான் நாட்டு வல்லாரைக்கீரை. அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி நம்ம எண்ணெய் சட்டியில் வந்து அதை எடுத்து வச்சுக்கிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த வல்லாரைக்கீரை வந்து நம்ம சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கீரையோட ஸ்மெல்லே நமக்கு தெரியாது. ஸோ அலசி நான் காம்போட தான் போட்டிருக்கேன். காம்போடே போடலாம், நல்லது தான். இது வந்து நம்ம பிரெயினுக்கு, ஞாபக சக்திக்கு, இதெல்லாம் வந்து நம்ம சின்ன பிள்ளைல எங்கள் வீட்டில் நிறையா இது இதை வாங்கி கொடுப்பாங்க. இந்த கீரை கிடைக்கிறப்பெல்லாம் வாங்கி சமைங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கி வரணும் பாருங்கள். ஸோ இதை நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெய் சட்டியில் வந்து நம்ம உளுந்து நல்லா வறுத்து எடுத்துப்போம். உளுந்து எப்பயும் போல தான் நம்ம வந்து பொன்னிறமாக அந்த வாசனை அளவுக்கு வறுத்தாலே போதும். அதை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வல்லாரைக்கீரையை இந்த மாதிரி அரைச்சி கொடுங்க, கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. அந்த வல்லாரைக்கீரை போடுற டேஸ்ட்டே தெரியாது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதுமாரி கடலை பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் எல்லாமே வறுக்கணும், ஹை ஃப்ளேமில் வறுக்கக்கூடாது. ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் எல்லாமே வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெட்டிஷாக வந்தோன்னே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதிலே வந்து நம்ம இந்த மாதிரி ரெட் சில்லி போட்டிருக்கேன், நீங்கள் க்ரீன் சில்லியுமே போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது எல்லா அளவுமே வந்து கீரைக்கு தகுந்த மாதிரி நம்ம சட்னி வந்து அரைக்கிறோம். ஸோ வந்து நான் வந்து தேங்காய் வந்து ஒரு 1.5 மூடி வந்து நான் எடுத்திருப்பேன். ஒரு மூடி ஃபுல்லாகவும் ஒரு அரை மூடி வந்து தேங்காவும் நான் எடுத்திருக்கேன் நான். ஸோ உங்கள் சட்னிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா இதில் எண்ணெயும் ஒரு ட்ராப் ஊற்றி நல்லா புளி அந்த அதோட சேர்த்து புளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. இப்போ காலையில் செஞ்சீங்கன்னா நைட்டு மறுநாள் காலையில் வரைக்கும் அப்படியே இருக்கும். நீங்கள் நைட்டு லைட்டாக ஜஸ்ட் சூடு பண்ணி வச்சிட்டாலே போதும், ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம்.
ஸோ தேங்காயுமே அதிலே வச்சு வதக்கிக்கோங்க. தேங்காய் ஓரளவு இந்த மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. பாருங்கள், அந்த வாசனை அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் உப்பு, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையுமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா இருந்துச்சு அது அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் அரைங்க. இந்தமாதிரி நல்லா வலிச்சு விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைக்கலாம். ரொம்ப தண்ணியாக ஊற்றிடாதீங்க. இந்தமாதிரி துவையல் பதத்துக்கு இருந்தால் போதும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாணலியில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிக்கணும். இப்போ இந்த தாளிப்புலேயே வந்து நம்ம சட்னியை எடுத்து போட்டு நல்லா வதக்கணும். ஒரு 5 to 10 minutes வந்து வதக்கினா போதும். கழுவியே அந்த சட்னியில் உள்ள கழுவி அந்த தண்ணியும் ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக வந்து நீங்கள் இது பண்ணிடாதீங்க. இந்த அளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா சட்னி நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து அதிலே வதக்கி இறக்கிடலாம். என்னோடய ஸ்டைலில் வல்லாரைக்கீரை சட்னி எப்படி செய்யுதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.